Hi students, welcome to Muppadai Defence Academy. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ARMY எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, சரிங்களா? எக்ஸாம் எல்லாரும் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். ரிசல்ட் வந்து பாசிட்டிவ் ஆகிறதுக்காக நான் வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இப்போ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா CUT-OFF, ஓகேவா? எத்தனை கொஸ்டின் போட்டால் நம்ம ஃபிசிக்கலுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அந்த கன்ஃபியூஷன்ஸ்க்கான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வீடியோ தான் இது, சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு CUT-OFF எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் தமிழ்ல வச்சிருக்காங்க, சரியா? எக்ஸாமு இப்போதான் நமக்கு தமிழ்ல வச்சிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது, there is no negative mark, ஓகேவா? நெகட்டிவ் மார்க் இல்லை, ஓகேவா? அதாவது நெகட்டிவ் மார்க் இல்லை, எக்ஸாமும் நமக்கு தமிழ்ல வச்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு CUT-OFF வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்றது இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா ஆயிருச்சு, சரிங்களா? இப்போ நம்ம யார்கிட்ட கேட்டாலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஐம்பது கொஸ்டினுக்கு twenty five to thirty plus சொல்றாங்க, சரிங்களா? அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா மினிமம் மினிமம் நீங்க வந்து ஒரு twenty eight to thirty two இருந்துச்சுன்னா நீங்க பிசிக்கல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? நான் சொல்றது கொஸ்டின் தான் நான் சொல்றேன், நான் வந்து மார்க்கை சொல்லவே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த டுவெண்ட்டி எயிட் கூட விட்டுறலாம், தேர்ட்டி தேர்ட்டி பிளஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா பிசிக்கல் ட்ரை பண்ணலாம், ஓகேவா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா மொத்தமா ஐம்பது கொஸ்டினா, ஐம்பது கொஸ்டின்ஸ்ல நீங்க ஒரு தேர்ட்டி பிளஸ் கொஸ்டின்ஸ் நான் போட்டிருக்கேன், ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் நான் கரெக்டா போட்டிருக்கேன், மித்த பதினஞ்சு ஒரு இருபது கொஸ்டின் வந்து நான் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஃப்ளூக்ல போட்டு வந்திருக்கேன், அதுல ஒரு அஞ்சு கொஸ்டின் கரெக்டானா கூட எனக்கு எப்படி பார்த்தாலும் தேர்ட்டி பிளஸ் கிராஸ் ஆயிரும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா தாராளமா பிசிக்கல் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இதுல CUT-OFF வந்து நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து இந்த வாட்டி என்னமா கேட்டாங்க அப்படின்னா ஜிகே பதினஞ்சுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபுல்லா கரண்ட் அஃபேர்ஸ் வச்சு விட்டாங்க, சரிங்களா? அதனால இந்த வாட்டி CUT-OFF குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா எக்ஸாம் தமிழ்ல வச்சதுனாலையும், தமிழ்ல வச்சதுனால அப்படின்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட எல்லா லாங்குவேஜ், கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லாங்குவேஜ்ல லோக்கல் லாங்குவேஜ் பதிமூணு language plus English plus Hindi மொத்தமா பதினஞ்சு லாங்குவேஜ்ல எக்ஸாம் நடந்ததுனால நெகட்டிவ் மார்க்கும் இல்லாததுனால நம்மளால CUT-OFF ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ நெகட்டிவ் மார்க்கும் இல்லை, தமிழ்ல எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து ஈஸியா எக்ஸாம் வந்து நிறைய மார்க் கொஸ்டின்ஸ் போட்டிருப்பாங்க. அதனால நம்ம CUT-OFF அதிகமாகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேவா? அதனால ஆஹ் இருபத்தஞ்சு அதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணாதீங்க, வராது, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு சைடு என்ன பார்க்கணும் அப்படின்னா இப்போ நம்ம இந்த ஆப்ரேஷன் சிந்து இந்த பாகிஸ்தான் இந்தியா வார் நடந்ததுனால அதுலயும் நமக்கு ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. என்ன அப்படின்னா மேபி நம்ம ARMY யோட ஸ்ட்ரென்த்தை ஸ்ட்ராங் பண்றதுக்காண்டி ரெக்ரூட்மெண்ட் இன்னும் அதிகமாகவும் பண்ணலாம். சரியா? இப்போ நம்ம சோல்ஜர்ஸ் வந்து கம்மியா இருக்காங்க. இப்போ வந்து இப்போ எல்லா உலக நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ வார் வர டைம்ல வார் வர மாதிரி தான் இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? ரஷ்யா உக்ரைன் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ இஸ்ரேலு ஈரானு இது மாதிரி நிறைய போர் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இப்போ உலகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் சூழல தான் இருக்கு. எல்லா அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கண்ட்ரிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ARMY யை இன்னும் அதிகமா ஸ்ட்ரென்தன் பண்ண தான் பாக்குறாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அவங்க அதிகமா எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா கட் ஆஃப் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதனால நமக்கு என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம்ல நமக்கு ரெண்டு வியூ இருக்கு. கட் ஆஃப் அதிகமாகவும் வரலாம், கம்மியாகவும் வரலாம். அதாவது ரெக்ரூட்மெண்ட் அதிகமாகவும் பண்ணலாம், கட் ஆஃப் அதிகமாகவும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ரெண்டு வியூ இருக்கு. அதனால நம்ம இதை இதை வந்து நம்மளால பேலன்ஸ் பண்ணவே முடியல. சரிங்களா? அதனால நமக்கு ரிசல்ட் வரத்துக்கு இப்போ இந்த கன்ஃபியூஷன்லாம் வேணாம் அப்படின்னா ரிசல்ட் வரத்துக்கு என்ன, ஒரு ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள நமக்கு வந்து ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி டேஸ்க்குள்ள ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் அதுக்குள்ள நான் பிசிக்கலுக்கு ட்ரையே பண்ண முடியாதா, எனக்கு டவுட்லேயே தான் வச்சிருக்கோம், ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ண மாட்டோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் பிளஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க பிசிக்கல் தாராளமா பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மார்க் வருமா அப்படின்னா மார்க்லாம் வராது ரிசல்ட்ல. ஓகேவா? உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குல்ல, அந்த ரெஜிஸ்டர் நம்பரோ பேரோ அந்த ரிசல்ட் வர அந்த மெரிட் லிஸ்ட்ல இருக்கான்னு தான் பாத்துக்கணும். இருந்துச்சுன்னா நீங்க பிசிக்கலுக்கு செகண்ட் ஃபேஸுக்கு செலக்டட், இல்லைன்னா இல்ல. நான் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன், எத்தனை கொஸ்டினா கரெக்டா போட்டிருக்கேன், எத்தனை மார்க் எடுத்திருக்கேன்லாம் உங்களால பார்க்க முடியாது. சரியா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, Proportionate to the vacancies available candidates would be shortlisted by applying a cutoff in the written exam result அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ற கட் ஆஃப் குள்ள இருந்தீங்க அப்படின்னா உங்களை ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்ல உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம். அந்த ரிசல்ட் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த roll number of the candidate இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ரோல் நம்பர் வந்து நாங்க கொடுக்குற ரிசல்ட்டோட மெரிட் லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா நீங்க எலிஜிபிள், நீங்க செகண்ட் பேஸுக்கு செலக்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கு ரெண்டாவதா ஒரு அட்மிட் கார்டும் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The candidates will receive a second admit card for balance of recruitment process as per the rally schedule of the Army recruiting officers. ஓகேவா? ரெண்டாவதா ஒரு அட்மிட் கார்டும் விடுவாங்க. சரிங்களா? இங்க சொல்லியிருக்காங்க அந்த கட் ஆஃப் பேஸ் பண்ணி எக்ஸாம் ரிசல்ட் விடப்படும். அந்த கட் ஆஃப்ல நீங்க வந்திருக்கீங்களா இல்லையான்னு எப்படி தெரியும் அப்படின்னா the roll number of the candidate வந்து அந்த மெரிட் லிஸ்ட் அந்த ரிசல்ட்ல உங்களோட ரோல் நம்பர் அது இருந்துச்சு அப்படின்னா நீங்க செலக்டட், இல்லைன்னா இல்ல. அப்ப நான் எவ்வளவு மார்க் எடுக்கேன்னு எனக்கு தெரியாதானா தெரியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க இப்படி அனலைஸ் பண்ணி வேணா தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க கூட இருக்கிறதுக்கு வந்து பேர் மெரிட் லிஸ்ட்ல வந்திருக்கு அப்படின்னா நீ எத்தனை கொஸ்டின் போட்ட அப்படின்னா நான் ஒரு முப்பது கொஸ்டின் போட்டேன், இன்னொருத்தர் ஒரு இருபத்தெட்டு கொஸ்டின் போட்டிருக்காரு அப்படின்னா இருபத்தெட்டுல இருந்து இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பது கொஸ்டின் போட்டவங்களுக்குலாம் வந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதான். அப்ப நீங்க ஒரு இருபத்தஞ்சு போட்டிருக்கீங்க அப்படியே வரல அப்படின்னா அப்ப CUT-OFF வந்து இருபத்தெட்டு தான் அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு மார்க்கும் வராது. சரிங்களா? மார்க் வராது, அதான் நான் சொல்றேன். சரிங்களா? இந்த மாதிரி மெரிட் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாவது அடுத்து என்ன அப்படின்னா பிசிக்கல். ஓகேவா? பிசிக்கலுக்கு ரன்னிங் தான் ரொம்ப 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 மெயின். ஓகேவா? நீங்க ரன்னிங்ல ஃபர்ஸ்ட் பேட்ச் அடிச்சீங்கன்னா நீங்க வேலைக்கு போறதை யாராலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூணு இன்ஸ்டிடியூட், சரிங்களா? நம்ம முப்படை அகாடமியோட வேலூர் பிரான்ச், விருதுநகர் பிரான்ச், அப்புறம் வந்து திருச்சி பிரான்ச், இந்த மூணுத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அட்மிஷன் ஓப்பன் ஆகி போயிட்டு இருக்கு. நீங்க பிசிக்கல் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, எனக்கு வந்து இப்பயே நம்பிக்கை இருக்கு, ரிசல்ட் வரணும்னு அவசியம் கிடையாது, எனக்கு இப்பயே தெரியும் நான் நல்லா பண்ணியிருக்கேன், எனக்கு பிசிக்கல் வந்துடும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இப்பவே வந்து பிசிக்கல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? அட்மிஷன்ஸ் ஓப்பன் ஆயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. நீங்க வந்து இப்பவே ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். ஒரு five forty five five forty அந்த நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ரன்னிங் ஓடணும் அப்படின்னா நீங்க இப்போ இருந்தே வந்தீங்க அப்படின்னா அதை ஈஸியா சீக்கிரமா வர வச்சிடலாம். சரிங்களா? Thank you.